ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். நான் ஏற்கனவே ஆச்சாரம் பார்த்த ஒருத்தன் காசிக்கு போன கதையை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து சீதாதேவி காசிக்கு போயிட்டு அங்கே அவங்க அளித்த அவங்க செய்த சிரார்த்தமும் அவங்க அளித்த சாபமும் அவங்க கொடுத்த வரமும் அப்படிங்கிற தலைப்பில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன, எல்லாரும் காசிக்கு போய்விட்டு வந்தீங்களா? பல்குனி நதிக்கரையில் தான் பொதுவாக சிராத்தம் கொடுப்பார்கள். அந்த பல்குனி நதியே சீதாதேவியால் சாபம் பெற்று வறண்டு போன கதை உங்களுக்கு தெரியுமா? இப்போது தெரிந்து கொள்வோம். ராமர், சீதை, லக்ஷ்மணர் ஆகிய மூவரும் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தில் ஒவ்வொரு இடமாக சென்று கொண்டே இருந்தார்கள். அப்போது ராமலக்ஷ்மணின் தந்தையான தசரத மகாராஜாவின் இறந்த தினம் வந்தது. அதான் சிரார்த்தம். தந்தைக்கு சிரார்த்தம் செய்வதற்காக தேவையான பொருட்களை எடுத்து வருவதற்காக ராமரும் லக்ஷ்மணரும் வனத்திற்குள் அடர்ந்த பகுதிக்கு சென்றனர். அங்கே போய் பொருள்லாம் சேகரிச்சுன்னு வரலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போனாங்க. நான் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. என்னடா இது இன்னும் காணலையே காணலையே சீதாதேவி பார்த்துட்டே இருக்கா. அந்த காலத்தில் யாருக்காக சிரார்த்தம் செய்கிறார்களோ அவர்கள் நேரடியாக வந்து சாப்பிட்டு விட்டு செல்வார்களாம். ராமரும் லக்ஷ்மணரும் வர தாமதமான சமயத்தில் தசரத மகாராஜா வந்து விட்டார். அவர் சீதாதேவியிடம் எனக்கு மிகவும் பசிக்கிறது என்று கூற சீதாதேவியும் உணவை தயார் செய்து தசரதருக்கு அளித்தார். அதற்கு கயாவில் உள்ள ஒரு வேதியரும் மந்திரம் சொல்லி நடத்தி கொடுத்தார். இதையடுத்து தசரத மகாராஜா நல்லா சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியோட பித்ருலோகம் திரும்பி சென்றார். அதன் பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து இவ ரெண்டு பேரும் லக்ஷ்மணரும் ராமரும் ஆடிய செஞ்சு வந்து சேர்றாங்க. அவள்கிட்ட என்ன சொல்கிறார் சீதாதேவி, தசரத மகாராஜா வந்தார், அவருக்கு பசிக்கிறதுன்னு சொன்னதுனால நான் அவருக்கு சிரார்த்தம் சொல்லி உணவு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ராமர், ஆமாம் இதை எப்படி நம்புவது அப்படின்னு கேட்குறார். அதுக்கு சீதாதேவி சொல்கிறா, சிராத்தம் செய்து வைத்த இந்த வேதியரை சாட்சியாக கூப்பிடுறா. அந்த வேதியரோ, ஐயோ பெண் சிராத்தம் செய்து முடித்து விட்டாள் அப்படின்னு நம்ம சொன்னால் அது தவறாகி விடுமோ அப்படின்னு பயந்துண்டு சற்று தயங்கி, நான் சிரார்த்தம் செய்யலையே அப்படின்னு சொல்லிடுறார். உடனே சீதாதேவி பல்குனி நதியை சாட்சியாக கூப்பிடுறான். பல்குனி நதியோ, வேதியர் சொல்வது சரிதான், நான் இந்த பெண் சிரார்த்தம் கொடுத்ததை பார்க்கவில்லைன்னு பொய் சொல்லிடுத்து என்று கூறிவிட்டது. பின்பு அக்னியை சாட்சியாக அளித்தாள். ஏன்னா அக்னியை வளர்த்து தான் பொதுவாக பண்ணுறா.
அந்த அக்னி என்ன சொல்கிறது? நானும் பார்க்கவில்லை என்று கூறியது. அடுத்ததாக பசுவை சா பசு அங்கே நின்று இருக்காங்க, அந்த பசுவை சாட்சியாக அழைக்கிறார். இத்தனை பேர் இப்படி சொல்லும்போது நான் மட்டும் பார்த்தேன்னு சொன்னானாக்கா தப்பாகி விடுவோம் அப்படின்னு பயந்துண்டு அந்த பசுவும் நானும் பார்க்கலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறது. அப்போது அங்கே இருந்த அக்ஷய வட்டத்தை, அதாவது பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது, அந்த ஆலமரத்தை சீதாதேவி சாட்சியாக அழைக்க இந்த அக்ஷயவடம் என்ன சொல்கிறது? சீதாதேவி தசரத மகாராஜாவுக்கு உணவிட்டது சத்தியம் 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 என்று கூறியது. இதனால் ராமரும் லக்ஷ்மணரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதையடுத்து சீதாதேவி வேதியரை நோக்கி, நீங்கள் ஸ்ராத்தம் செய்து வைத்துவிட்டு நான் செய்யவில்லை என்று கூறியதை ஏற்க முடியாது, எனவே எப்போதும் பசியுடனே இருப்பாயாக என்று சபிக்கிறார். அதே போல் பல்குனி நதியை நோக்கி நீ இன்றிலிருந்து வறண்டு போவாய் என்று சாபம் அளிக்கிறார். நான் சமீபத்தில் இந்த காசிக்கு போயிருந்தபோது அந்த பல்குனி நதிக்கரையில் போய் பார்த்தேன். தண்ணியே காணும். எங்கேயோ அங்கே கொஞ்சோண்டு தண்ணி லேசாக அந்த கானல் நீர் தெரியுமே அந்த மாதிரி கொஞ்சமாக தெரிஞ்சுது. சுத்தமாக தண்ணி இல்லை. அதில் வந்து ஒரு மாதிரி ஊற்று மாதிரி தோண்டி தோண்டி அதுலேருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க. ஒரே ஒரு இடத்துல பார்த்தேன், அங்கே போர்வெல் போட்டிருந்தா அந்த போர்வெல் அடித்து அடித்து அந்த தண்ணி தான் கொடுக்குறேன். அந்த தண்ணிக்கே காசு கொடுத்து தான் நம்ம வாங்கணும். நம்ம அந்த இதில் தான் பல்குனி நதியில் தான் குளித்து தவசம் பண்ணணும், பிண்டம் பண்ணணும். ஆனால் அந்த தண்ணியே தண்ணியே இல்லை. சரி, அதை அதனால் அந்த பம்பில் அடிக்கிற தண்ணியில் தான் எல்லாருமே குளித்து அதுக்கப்புறமா அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த ஆலமரத்தடியில் தான் எல்லோரும் பிண்டம் வைக்கிறா. அக்னி பொய் சாட்சி சொன்னதுனால நீ இன்று முதல் நல்லவற்றை மட்டுமின்றி அசுத்தங்களையும் எரிப்பாயாக அப்படின்னு சாப்பிட்றாங்க. அதனால தான் அங்கே பக்கத்துலேயே ராம இது ஹரிச்சந்திரா காட்டில் என்ன எப்போ பார் பணம் எரிஞ்சிட்டே இருக்குது, இந்த அக்னியை கொண்டு வச்சு தானே எரிக்கிறாங்க. அது மாதிரி நடக்குது. பசுவிடம் பசுகிட்ட என்ன சொல்ல, பசுவும் போய் சொல்லிடுது இல்லையா, அதுகிட்ட போய் இன்று முதல் உன்னை யாரும் பூஜிக்க மாட்டார்கள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றா. ஆனால் அக்ஷயவடத்தை பார்த்து இனி உன் நிழலில் யார் ஒருவர் முன்னோருக்கு சிரார்த்த பண்டம் வைக்கிறார்களோ, பிண்டம் சிரார்த்த பிண்டம் வைக்கிறார்களோ அவர்களின் பத்து தலைமுறையினரும் மோட்சம் செல்வார்கள் அப்படின்னு அந்த ஆலமரத்துக்கு சொல்லிடுறார். அப்புறம் வேதியர், அக்னி, பல்குனி நதி, பசு ஆகிய நால்வரும் சீதாதேவியிடம் தங்களின் வருத்தத்தை வெளிப்படுத்தினர். ராமரும் ரெக்கமெண்ட் பண்ணுறார். என்ன சொல்கிறாரு? அவர்களுக்கு போ அருளும்படி சீதாதேவியிடம் ரெக்கமெண்ட் பண்ணிடுறார். சீதாதேவியும் வருந்த வேண்டாம் வேதியரே, கயா தலத்தில் கயாவாலி வேதியர்களுக்கு யார் அன்னம் கொடுக்கிறார்களோ அவர்கள் வம்சத்தில் பஞ்சம் என்பதே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறார். அனைத்து தேவ காரியங்களும் நீ இன்றி எதுவும் நடக்காது. அதாவது யாகங்கள் செய்யும்போது அக்னிகிட்ட என்ன சொல்கிறா, அனைத்து தேவ காரியங்களும் நீ இன்றி எதுவும் நடக்காது. நம்ம வந்து நிறைய யாகமெல்லாம் பண்ணும்போது அக்னியை உண்டாக்கி அந்த அக்னியில் தானே எல்லாத்தையுமே போடுறோம் இல்லையா? அதனால் யாகங்கள் செய்யும்போது அக்னி தானே முக்கியமாக கருதப்படுகிறது. அடுத்தாற் போல் பல்குனி நதிகிட்ட என்ன சொல்கிறா, பல்குனி நதியே நீ வறண்டு போனாலும் உன்னை நினைத்து யார் சங்கல்பம் செய்கிறார்களோ அவர்களுக்கு கங்கையில் குளித்த பலன் உண்டு அப்படின்னு சொல்லிடுறேன். பசுவை என்ன சொல்கிறா, பசுவே உன் முன்பாக நின்று யாரும் உன்னை பூஜிக்க மாட்டார்கள், உன்னுடைய பின்னாடி பகுதியில் தான் எல்லோரும் பூஜை பண்ணுவா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா. பின்பகுதியில் தான் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அருள்றா. இதுதான் சீதாதேவி அளித்த சாபமும் வரமும் ஆகும். என்ன தெரிஞ்சுட்டீங்களா? வணக்கம்.